என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உனை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உனை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றிடும், நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் ஏற்கையில், உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். இறை வார்த்தையில் நிறைவாகுவேன், மறைவாழ்விலே நிலையாகுவேன். வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உனை மனம் தேடுதே, நீ வழி காட்டுதே. உன்னோடு நான் காணும் உறவானது உள்ளத்தை உருமாற்றி உனதாக்கிடும். பலியான உனை நானும் தினம் ஏற்கையில், எளியேனில் உன் வாழ்வு ஒளியாகிடும். உன்னாலல் மீட்டில் மாற்றங்கள், உன் தேடலால் எனில் ஆற்றல்கள், வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.
எம்மா.
இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அமர்வாய் இன்றே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் சங்கீதங்களின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுகிறவர். ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுகிறவர். அதுக்கு முந்தின வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பூமியின் எல்லைகளெல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும், ஜாதிகளுடைய சந்ததிகளெல்லாம் அவர் சமூகத்தில் தொழுது கொள்ளும். பார்த்தீங்களா? பூமியின் எல்லை எல்லாரும் ஆண்டவர் பக்கம் திரும்புவாங்களாம், எல்லா ஜாதிகளும் அவரை தொழுது கொள்ளுமா. அதுக்கு பிறகுதான் இந்த வசனத்தை சொல்றார், ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுகிறவர். ராஜ்யம் அப்படின்னா ரெண்டு வகை ராஜ்யம் உண்டு. ஒன்று பரலோக ராஜ்யம், இன்னொன்று பூமிக்குரிய ராஜ்யம். இந்த ரெண்டு ராஜ்யமே கர்த்தருடையது தான். அவர் ஜாதிகளை ஆளுகிறவர். பூமியில் உள்ள ஜாதிகள்னா ஜனங்களுடைய வகைகள். ஜாதிகள் ஒன்றே நம்ம உட்பிரிவுகள் ஜாதிகள் இருக்குல்ல, அது கிடையாது. ஜாதிகளை ஆளுகிறவர் அப்படின்னா என்னன்னா, பலவிதமான நாட்டு மக்களையும் பலவிதமான பிரிவுகள் உள்ள மக்களையும் அவர் என்ன செய்வார், ஆளக்கூடியவர். அவர் ஒருவரே ராஜா, ராஜாதி ராஜா அவர் தான், கர்த்தாதி கர்த்தரும் அவர் தான். அவரை யாரெல்லாம் ராஜாவாக ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்களையெல்லாம் அவர் ஆளுகிறார். ஒரு நாட்டினுடைய ராஜா எப்படி ஆளுகிறார் அப்படின்னா, அந்த நாட்டு மக்களை பாதுகாக்கிறார், அந்த நாட்டு மக்களுடைய தேவைகளை சந்திக்கிறார், அந்த மக்களுடைய எல்லா காரியங்களையும் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். அதுதான் ஜாதிகளை ஆளுகிறவர். நம்மை ஆளுகிற கர்த்தரும் அப்படிதான். அவரும் நம்ம என்ன செய்வார், பொறுப்பாக பார்த்துக்கிடுவார். சங்கீதம் 23 கூட மக்களெல்லாம் ஆட்டுக்குட்டிகள் போலவும் கர்த்தரை மேய்ப்பராகவும் வச்சு சங்கீதம் பாடியிருப்பார். அப்போனா இந்த மக்கள்லாம் யாருன்னா கர்த்தருடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஜனங்கள். அதான் பூமியின் எல்லைகளெல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்புமா. அவருடைய எல்லைகளெல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்புமா. அவரை பற்றி நினைக்குமா, அவர் எப்படிப்பட்டவர், அவர் நம்மை ஆளுகிற ராஜா எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அவரை பற்றி தெரிந்து கொண்டு எல்லாம் அவர் பக்கமாக திரும்பும். ஜாதிகளுடைய சந்ததிகளெல்லாம் சமூகத்தில் தொழுது கொள்ளும். ஜாதிகளுடைய சந்ததிகள், அவர் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள், தலைமுறைகள் எல்லாமே ஆண்டவரை தொழுது கொள்ளுமா. ஏன்னா ராஜ்யம் கர்த்தருடையது, அவருடைய ராஜ்யம் இது. இந்த பூமிக்குரிய ராஜ்யமும் அவருடையதான், பரலோக ராஜ்யமும் அவருடையது தான். சர்வ பூமிக்கும் அவர் தலைவர், சர்வத்தையும் ஆளுகிறவர். அந்த ஆளுகிற அந்த தகப்பன் கையின் கீழெல்லாம் நாமளும் இருக்கிறோம். நாம் அவர் ஆளுகைக்கு உட்பட்டு இருந்தால் அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாம் என்ன செய்ய வேண்டும். அவருக்கு பிரியமானதை நாம் செய்ய வேண்டும். ராஜ்யத்தில் மக்கள் இருக்கிறாங்கன்னா அது ராஜாவுடைய கட்டளை கீழ்ப்படிந்து தான் அவங்க நடப்பாங்க. அவங்க சொந்த வழிகள் என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது. அதே போல் நாமும் நம்மை ஆளுகிற ராஜாவாகிய கர்த்தருக்கு நாம் என்ன செய்யணும்? அடிபணிந்து தாழ்மைப்படுத்தி அவருக்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து நாம் வாழும்போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை ஆளுகிறார். ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுகிறார். நம்மை ஆளுகிற தகப்பன் அவர்தான். அவர் வந்து நம்மை அரசாளும் தெய்வமாக இருக்கிறார், அரசாளும் ராஜாவாக இருக்கிறார். ஒரு ராஜா எப்படி இருக்கிறாரோ அப்படிதான் குடிகள் இருப்பாங்க. அப்போ நம்மெல்லாம் அவருடைய கையின் கீழ் உள்ள குடிகளாக இருக்கிறதுனால மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி அப்படிம்பாங்களா. அப்போ நாமும் நம்முடைய ராஜா யாருன்னா இயேசு கிறிஸ்து, அவர் தான் நம்முடைய ராஜா. அப்படின்னா நாம் அவருடைய வழிகளை நாம் நடக்கணும். அவர் எப்படிப்பட்டவராக நடந்தாரோ அது போல் நாம் நடக்கணும். அதான் ராஜ்யம் கர்த்தருடையது. அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நாம் இருக்கிறோம். அவர் நம்மை ஆளுகிறவராக இருக்கிறார், அவர் ஜாதிகளை ஆளுகிறவர். அப்போனா நாமும் என்ன செய்யணும்? அவருடைய சொல் கேட்டு அவருடைய கட்டளை கீழ்ப்படிஞ்சு அவருக்கு பிரியமானதை தெரிந்து கொண்டு நடக்கும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்ம அவருக்கு விரோதமாக செயல்பட்டோம்னா அது வந்து ராஜாவுக்கு விரோதமாக செயல்பட்டு இருந்தாலும் நாடு கடத்திடுவாங்க அந்த காலங்களில். ஆனால் நம்ம ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு கீழே இருக்கிற நாம், அவருடைய ராஜ்யத்தை தெரிந்து கொண்ட நாம், அவருக்கு பிரியமாக நாம் வாழும்போது அவர் நம்மை என்ன செய்கிறார்? அணைத்துக் கொள்கிறார், சேர்த்து கொள்கிறார். எப்படி அந்த காலங்களில் வந்து ராஜா வந்து அவங்களுடைய குடிகளை வந்து பராமரிப்பாங்க, போய் பார்த்து அவங்களுக்கு என்ன குறைவுகளோ அதெல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம தேடி வந்து தெய்வமாகி அவர் நமக்கு என்ன குறைவு இருக்குது, நம்ம எந்த காரியத்தில் பிரச்சனையில் இருக்கோம், என்ன தேவைகளில் இருக்கோம், எல்லாவற்றையும் பார்த்து ஒரு தகப்பனை போல ஒரு தலைவனை போல இருந்து நம்மை நடத்துகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவர் 40 நாள் உபவாசம் முடிச்சுட்டு வரும்போது கூட சத்துருவானவன் அவரை சோதிக்க வரும்போது, இந்த உலகம்லாம் என்னுடையது, நான் இதை உனக்கு தாரேன், நீ என்னை பணிந்து கொண்டா இதெல்லாம் உனக்கு தருவேன் அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் சொல்லுவார், அப்பாலே இப்போ சாத்தானே, உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே நீ பணிந்து கொள்ளு சொல்லப்பட்டிருக்கு. நான் வந்து இந்த உலகமும் அதில் உள்ள பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது, உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. அப்போ அப்படி இருக்கும்போது நீ வந்து உன்னுடைய ராஜ்யம்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட ஏமாத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் செய்வார். அந்த வசனத்தினால அந்த சத்துருவை மேற்கொள்ளுவார். நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள், குழப்பங்கள், சோதனைகள், கஷ்டங்கள் வரும்போது அவருடைய வார்த்தையினால் நாம் என்ன செய்வோம்? நம்மை அவருடைய வார்த்தையில் நாம் வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்று நாம் அவருடைய ராஜ்யத்தின் கீழ் அடங்கியிருக்கிற மக்களாக நாம் இருக்கும்போது அது நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமென். பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரை தெய்வமாக கொள்ளுங்கள். பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரே தேவனென்று அறியுங்கள். மகிழ்வுடனே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். மகிழ்வுடனே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். சோஸ்திரமே சோஸ்திரமே துதிகளை பாடுங்கள். சோஸ்திரமே சோஸ்திரமே துதிகளை பாடுங்கள். ஆமேனப்பா, ஆமென். நாங்கள் துதிக்கிறோம். பூமியின் குடிகளாகி நாங்களெல்லாம் உம்முடைய ஆளுகையின் கீழே வந்து ராஜ்யம் உங்களுடைய நீர் எங்களை ஆளுகிறவர் என்று ஏற்றுக்கொண்டு உம்முடைய ராஜ்யத்தில் வந்து நாங்கள் அமைந்து ஆசீர்வாதத்தை.